அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை கொண்டு நான்காவது தராவி தொழுதிருக்கின்றோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று ஓதப்பட்ட குர்ஆன் வசனங்களிலே ஒரு இடத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு மௌத்தை குறித்து நினைவூட்டுகின்றான். அல்லாஹ் சொல்கின்றான், ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத், ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத். நீங்கள் எங்கு சென்றாலும், வலவ் கான ஃபீ புரூஜின் முஷையதா, அடர்த்தியான ஒரு பலமான ஒரு கோட்டை கோபுரங்களில் இருந்தாலும் கூட உங்களை மவுத் என்பது வந்து சேர்ந்துவிடும், அடைந்துவிடும் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். நம்ம வாழ்க்கையில எவ்வளவோ காலம் ஓடுறோம், ஆடுறோம், பாடுறோம், என்னெல்லாமோ செய்யறோம். பணத்தை தேடி ஓடுகிறோம், நிம்மதியை தேடி ஓடுகிறோம், உலக வாழ்க்கையை தேடி ஓடுகிறோம் இல்லையா? ஒரு அஞ்சு நிமிஷம் மறுமைக்காக மௌத்தை நினைத்து நினைவு கூறி சிந்தனையை நம்முடைய உள்ளத்தில் பதிய வைக்க வேண்டும் என்று தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றேன். மவுத் என்ற ஒன்று இந்த உலகத்திலே எல்லா உயிர்களுக்கும் சம்பவிக்கும். அதை அல்லாஹ் கூறுகின்றான், குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத். இந்த உலகத்திலே எல்லா இருக்கக்கூடிய அத்துணை வஸ்துகளும் உயிரினங்களும் எல்லாமே மவுத் என்கின்ற சொல்லக்கூடிய மரணத்தை சுவைத்தே தீரும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மிக அழுத்தமாக சொல்லுகின்றான். மவுத் இல்லாமல் நிரந்தரமாக இந்த உலகத்திலே வாழ்ந்தவர் யாராலும் இருக்கிறீர்களா? யாராவது இருக்கிறார்களா? பெரிய பெரிய மாட மாளிகைகள் எல்லாம், பெரிய பெரிய சொத்து பத்துகள் எல்லாம் வைத்திருந்தவர்களும் கூட ஒரு நேரம் இறுதியில் மவுத் அவர்களை வந்து அடைந்துவிடும். ஏன் நபிமார்களும் மரணித்திருக்கிறார்கள். உலகத்தையே ஆண்ட சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பைத்துல் முகத்தஸை கட்டி கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலே ஜின்களை வைத்து கட்டி கட்டி கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் வஃபாத்தானார்கள். இந்த உலகத்திலே எல்லோரும் வஃபாத்தாகக்கூடியவர்கள். அல்லாஹ் சொல்கின்றான், குல்லு மன் அலைஹா ஃபான், எல்லாம் இல்லாமல் ஒரு ஒரு நிலைமை ஒன்று வரும், எதுவுமே இருக்காது, எல்லாமே அழிந்துவிடும். வயபகா வஜ்ஹு ரப்பிக துல் ஜலாலி வல் இக்ராம், உங்களுடைய இறைவனுடைய திருமுகத்தை தவிர, உன்னுடைய இறைவனை தவிர வேறு எல்லாம் அழிந்துவிடும். ஏன் மரணமே கூட மரணிக்கும், மவுத்தே மரணித்து விடும். அந்த ஒரு சூழ்நிலை உண்டாகும். அந்த பாடல்ல சொல்றாங்க இல்லையா, இருப்பவன் இங்கேயே நிலைப்பதில்லை, இங்கிருந்து சென்றவன் திரும்பி வருவதில்லை. இந்த உலகத்திலே யார் வாழ்கின்றார்களோ அவர் ஒரு நாள் மௌத்தாகியே தீர வேண்டும்.
இதை மறுப்பவன் யாரும் இந்த உலகத்தில் இல்லை என்று அழகான வரிகளிலே பாடுகின்றார். கருவூரில் இருந்து புறப்படுவான், இளைப்பாற சிறிது காலம் வாழ்ந்திடுவான், உறவோடு உரிமையும் கொண்டாடுவான், ஒருவருக்கும் சொல்லாமல் ஓடிடுவான். கருவூரிலிருந்து பறந்து வருகிறான், இந்த உலகத்துல வந்து உரிமை கொண்டாடுவான், இது என்னுடையது, உறவு கொண்டாடுவான், இது என்னுடைய அத்தா, என்னுடைய பிள்ளை எல்லாம் சொல்லுவோம். ஒரு நேரம் வரும், அந்த நேரம் வருகின்ற பொழுது யாருக்கும் சொல்லாமலே ஓடிவிடுவான். அவனுக்கே தெரியாது அந்த மவுத்து சம்பவிக்கும் என்று ஓடிவிடுவான். இது எங்கு இருந்தாலும் சரி, நீங்கள் வீடுகளில் இழுத்து பூட்டிக் கொண்டு வீட்டில் இருந்தாலும் சரி, மாட மாளிகையிலே நீங்கள் இருந்தாலும் சரி, வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷையதா, அல்லாஹ் சொல்றான், பலத்த பலத்த மாட மாளிகை கோபுரத்தில் இருந்தாலும் சரி. இன்னைக்கு உலகத்திலேயே பெரிய ரொம்ப பெருசுன்னு என்ன சொல்றோம், புருஜ் மாளிகை சொல்றோம், புருஜ் சொல்றோம் இல்லையா, கோபுரம், புரூஜி முஷையதா. அவ்வளவு பெரிய நீங்கள் கோட்டை கோபுரங்களில் உள்ளே பூட்டிக் கொண்டு தாளிட்டு கொண்டு இருந்தாலும் மவுத் உங்களை சம்பவி சம்பவித்தே தீரும் என்று அல்லாஹ் சொல்கின்றார். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்துல ஒரு சம்பவம் நடந்தது. அபிஷைபாங்கிற கிதாப்ல பதிவு செய்கிறார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மஜ்லிஸ்ல அரசவையில ஒரு வயசான ஒரு வசீர், அதாவது வயசான ஒரு மந்திரி ஒருத்தர் இருந்தார். அந்த மந்திரி அமைச்சவைகள்ல மந்திரி ஒருத்தர் இருந்தார். அந்த மந்திரி எப்படின்னு சொன்னா, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாப்பா தாவூது நபி இருக்காங்களே, தாவூது நபியுடைய காலத்திலேயே அவர் வந்து தாவூது நபி கூடவே இருந்தவங்க. இப்போ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு இருக்கிறாங்க. அப்ப அவங்க அந்த சபையில உட்கார்ந்துகிட்டு இருக்கும் பொழுது ஒரு மனிதர் சலாம் சொல்லி கொண்டு உள்ள வருகிறார். அந்த மனிதர் நேரம் வந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்துல கொஞ்ச நேரம் பேசிட்டு இப்படி திரும்பி பார்த்து அந்த மந்திரி இருக்கார்லே வசீர், அந்த மந்திரியை பார்த்து ஒரு முறை முறைச்சிட்டு போறார். ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு பார்வையில முறைச்சிட்டு அங்கிருந்து வேலை முடிஞ்சதும் கிளம்பி வெளியே போயிடுறார். இந்த அந்த வசீருக்கு, அந்த மந்திரிக்கு ஒரு கலக்கம் ஏற்பட்டுடுச்சு. அந்த ஆள் பார்த்த உடனே, என்ன இவரு இவர் பாட்டுக்கு வந்தாரு, வந்து சுலைமான் நபி கிட்ட பேசினாரு, பேசிட்டு போறதுக்கு விட்டுட்டு என்ன பார்த்து அவர் ஏன் அப்படி முறைச்சாரு ஒரு பக்கமா, எனக்கு ஒரு பயம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி நேர சுலைமான் நபி கிட்ட வந்து கேட்கிறாங்க, யா நபி அல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, நபியே, இந்த மனிதர் வந்தாரு, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்துட்டு போனாரு, வந்தவர் திடீர்னு பார்த்து என்ன பார்த்து முறைச்சிட்டு போறாரு, உங்களை வந்து பேசிட்டு போனா போக வேண்டியதுதானே, என்ன பார்த்து ஏன் அப்படி முறைச்சாரு, எனக்கு ஒரு பயமா ஒரு விதமான கலக்கம் உள்ள உள்ளத்துல ஏற்பட்டு விட்டது என்று சொன்ன உடனே, அப்படியா வந்துட்டு போனது யார் தெரியுமா?
இஸ்ராயில் மலக்கு மனித ரூபத்திலே வருகிறார், வந்து என்னிடத்தில் பேசிவிட்டு சென்றார்கள் என்று சொன்ன உடனே இவருக்கு மேல கூட கொஞ்சம் பயம் ஏற்பட்டுருச்சு. கூட கொஞ்சம் பயம். இஸ்ராயல்ல யாரு? உயிரை வாங்கக்கூடிய மலக்கு. அவரு பார்த்துட்டு தான் போனாரு. இவருக்கு ரொம்ப கலக்கம் ஏற்பட்டுருச்சு, உடல்ல பயம் ஏற்பட்டுடுச்சு. ரொம்ப பெரியவர். உடனே நபியே தயவு செய்து என்னை கொண்டுட்டு போய், உங்களுக்கு தான் இந்த ஜின்னு, உங்களுக்கு தான் மத்த காட்டுல வாழக்கூடிய ஜீவராசிகள், கல் எல்லாமே உங்களிடத்துல பேசும், நீங்க பேசுவீங்க. காற்றை கூட நீங்கள் உங்களுக்கு அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்திருக்கிறானே, இந்த காத்த காத்துட்ட சொல்லி என்னை அப்படியே கொண்டு போய் எங்கேயாவது கண்காணாத இடத்துல கொண்டு போய் விட்டுருங்களேன் அப்படின்னு சொல்றாரு. யாரு? அந்த வசீர். சுலைமான் நபி. அப்படியா, சரி. காற்றுக்கு ஆணையிடுகிறார்கள். காற்றுக்கு ஆணையிட்டு இவங்களை கொண்டு எங்கேயாவது ரொம்ப தூரமான ஒரு இடத்துல போய் யாருமே இறங்க முடியாத ஒரு இடத்துல கொண்டு போய் போட்டுட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி அந்த காத்துக்கிட்ட ஆணையிடுகிறார்கள். அந்த காற்றும் அவர்களை சுமந்து கொண்டு சட்டு சட்டுன்ற வேகத்திலே சுமந்து கொண்டு ஏழு கடல்கள் தாண்டி அப்பால் ஒரு இடத்துல கொண்டு போய் விட்டுட்டு வந்துருச்சு. இப்ப அவர் நிம்மதியாயிட்டாரா? சரி. அடுத்த நாள் அதே நபர் சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சன்னதிக்கு வருகிறார்கள். அதே நபர் சலாம் சொல்லிக் கொண்டு உள்ள வருகிறார்கள். உள்ள வந்த உடனே சுலைமான் நபி கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறம் சொன்னாங்க, என்ன நேத்து எங்க ஆளை ரொம்ப பயமுறுத்திட்டீங்களாமே, நேத்து என்னுடைய எங்க எங்களுடைய ஆளை சாஹிபி, எங்களுடைய சாஹிபை நீங்க வந்து பயமுறுத்திட்டீங்களாமே, ஏன், என்ன விஷயம் அப்படின்ன உடனே அவர் சொன்னாரு, வேற ஒண்ணும் இல்ல நபியே, நான் வந்தது நேத்து வந்த நேரம் துஹாவுடைய நேரம், துஹாவுடைய துஹருக்கு முன்னாடி உள்ள துஹாவுடைய நேரம். எனக்கு என்னுடைய ரப்பு இறைவன் ஆணையிட்டது, இன்னாருடைய இந்த நேத்து உங்க கூட இருந்தாரா அந்த மந்திரி, அவருடைய உயிரை லுஹருக்கு பின்னாடி கைப்பற்ற வேண்டும் என்று எனக்கு ஆணையிட்டு ஆணையிட்டு இருந்தான் என்னுடைய அல்லாஹ். ஆனா உங்களுடைய அரண்மனையில இல்ல, ரொம்ப தூரத்துல ஒரு இடத்துல, அதான் நான் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டேன் அப்படின்னாரு அப்படின்னு இஸ்ராயல் சொன்னாங்க. சொன்ன உடனே அப்படியா, எங்க எங்க வச்சு ரூஹ கைப்பற்றுறதுக்கு உங்களுக்கு ஆணையிட்டான் அல்லாஹ்? இல்ல, இந்த ஏழு கடல் தாண்டி ரொம்ப தூரத்துல ஒரு இடத்துல. நான் கூட ஆச்சரியப்பட்டேன், துஹாவுடைய டைம் ஆயிடுச்சு, இன்னும் அந்த ஆள் இங்க சுலைமான் நபி கிட்ட உட்கார்ந்துட்டு இருக்காரு, அது எங்கேயோ ரொம்ப தூரமான ஒரு இடத்துல அவருடைய ரூஹை கைப்பற்ற வேண்டும் என்று அல்லாஹ் என்கிட்ட சொல்லி அனுப்புனா அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப யோசிச்சுட்டு அவரை ரொம்ப முறைச்சு பார்த்தேன். ஆனா அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய பிளான் மிகப்பெரியது. நான் துஹா தொழுதுட்டு என்னுடைய அல்லாஹ்வுடைய அந்த ஆணையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி அந்த இடத்துக்கு நான் போனேன். அங்க எனக்காக வேண்டி அவர் காத்துக்கிட்டு இருந்தாரு.
உயிரை விடுவதற்கு, என் நான் உயிரை பறிப்பதற்கு அவர் அங்கே சொல் குறிப்பிட்டு அல்லாஹ் எங்க ஆணையிட்டானோ அந்த இடத்தில் அவர் காத்து கொண்டு இருந்தார் அப்படின்னு சொன்ன உடனே அப்பதான் அல்லாஹ்வுடைய இந்த வசனம் பாருங்க. குல் இன் இன் இன்னைக்கு இன்னைக்கு ஓதுன வசனம் இஷாவுல ஓதுனாங்க. இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாகீக்கும். நீங்கள் இந்த மௌத்தை நினைத்து எங்கோ விரண்டு ஓடுகிறீர்கள், ஆனால் ஃபஇன்னஹு முலாகீக்கும், நிச்சயமாக அந்த மௌத் உங்களை அடைந்தே தீரும், உங்களை சந்தித்தே தீரும் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்றான். அடுத்த ரக்காத்துல கூட ஹாஃபிஸ் அந்த துன்ன ஒரு ஆயத்தை ஓதுனார். லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப். மௌத்துக்கு முன்னால் அன்ஃபிகு ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில நீங்கள் செலவு செய்து விடுங்கள். ஹத்தா அஹதகுமுல் மௌத், ஹத்தா யஅதி அஹதகுமுல் மௌத், அந்த மௌத் வருவதற்கு முன்னால் நீங்கள் செய்து விடுங்கள். லவ்லா அஹர்தனி இலா அஜலின், அவன் சொல்லுவானா, ரப்பி, என்னுடைய ரப்பே, எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுத்திருந்தா நான் போய் உன்னுடைய பாதையில நிறைய செலவு பண்ணிட்டு வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லுவானா மனிதன். ஆனா இலா அஜலின் கரீபின் ஃபஸத்தக வஅகும் மினஸ் சாலிஹின், அவன் சொல்லுவான், நான் வந்து யா அல்லாஹ், நான் வந்து நல்ல சாலிஹின்களா மாறிடுவேன், நீ நினைக்கிற மாதிரி எல்லாத்தையும் நான் கொடுத்து உன்னுடைய பாதையில நான் பெரிய ஆளா ஆயிருவேனே அப்படின்னு சொல்லி நினைப்பானா. அப்போ லா யத்த லா யஸ் லா யதகத்தம் லா யஸ்தக்திமூன வலா யதஅخرூன். இது மௌத்துடைய அந்த அஜல், இலா அஜலி முசம்மா, குறிப்பிட்ட நேரம். உங்களுக்கு இந்த நாள்ல மௌத்தா போனா அந்த நாள்ல மௌத்தா போவீங்க, இந்த நேரத்துலனா அந்த நேரத்துல மூத்தா. அல்லாஹ் குறிப்பிட்ட அந்த நேரத்தில் லா யஸ்தக்திமூன் வலா யஸ்தஅখিரூன், முந்தவும் செய்யாது அது பிந்தவும் செய்யாது. இது அல்லாஹ்வுடைய டைம். நம்ம நினைச்சு சொல்ல முடியாது, யா அல்லாஹ் நான் ஒரு வீட்டை கட்டணும், அது வரைக்கும் கொஞ்சம் டைம் கொடு. யா அல்லாஹ் நான் வீட்டுல நான் ரொம்ப செல்ல பிள்ளையா வளர்ந்துட்டேன், எனக்கு கொஞ்சம் ஒரு அவகாசம் கொடு. யா அல்லாஹ் எனக்கு இன்னும் ஆண் குழந்தை பெண் குழந்தை இருக்கு, அந்த குழந்தையை கல்யாணம் கட்டிட்டு நான் வரேனே. எதுவுமே சொல்ல முடியாது. அல்லாஹ்வுடைய அஜல் வந்து விட்டது என்றால், மௌத் வந்து விட்டது என்றால் நம் நிச்சயமாக கைப்பற்றப்படுவோம். அந்த மௌத்துடைய சிந்தனையை நீங்கள் உங்களுடைய உள்ளத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டும். அந்த மௌத்துக்காக நாம் என்ன தயாரித்துக் கொண்டிருக்கின்றோம்? அந்த மௌத்தை சந்தோஷமாக எதிர்கொள்வதற்கு நாம் எப்படி தயாரித்துக் கொண்டிருக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையை எப்படி நாம் கடத்துகின்றோம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்துல வந்து ஏழு விதமான மௌத்தை பெருமானார் அவர்கள் ஏழு விதமான மௌத்தை விட்டும் பாதுகாப்பு தேடினாங்க அல்லாஹ் இடத்துல. ஏழு விதமான மௌத்துகள், உடனடி மௌத்துகள், அதாவது கெட்ட விஷஜந்துக்களுடைய தீண்டுதல், தேள் கொட்டுதலிருந்து, அப்புறம் வந்து நசுக்கி மூத்தா போறதுல இருந்து, ஏதாவது மிதிச்சு நம்ம ஆக்சிடென்ட் ஆகி நசுங்கி மூத்தா அந்த மூத்தா போறதுல இருந்து, மேல இருந்து கீழே விழுந்து மூத்தா போறதுல இருந்து, அல்லது நம்ம மேல வேற ஏதாவது விழுவதிலிருந்து, கடைசியா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இந்த அதாவது தண்ணியில மூழ்கி மூத்தா போறதிலிருந்து, நெருப்புல கருகி மூத்தா போவதிலிருந்து, இப்படியாக ஏழு. கடைசியாக போரில முதுகு புறமிதுகிட்டு ஓடக்கூடிய சமயத்தில் மூத்தாவதை விட்டும் யா அல்லாஹ் என்னை பாதுகாத்து விடு என்று சொல்லி துவா கேட்டாங்க, பாதுகாப்பு தேடினாங்க. அல்லாஹ் இது போன்ற எல்லா திடீர் மரணங்களில் இருந்தும் நம்மையும் நம் சம்பந்திகளையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் அல்லாஹ் தாலா பாதுகாப்பானாக. அல்லாஹ்வுக்கு பிடித்தமான வழியிலே நம்முடைய ரூஹை கைப்பற்றக்கூடிய நல்லவர்களுடைய ரூஹை எப்படி அல்லாஹ் லேசாக இந்த மலக்கை வைத்து கைப்பற்றுவானோ, சந்தோஷமாக கைப்பற்றுவார்களோ, அப்படி போட்ட அதாவது ஒரு பஞ்சில ஒரு நூலை ஒரு நூலையோ அல்லது ஒரு முடியை வைத்து எப்படி இழுத்தா எவ்வளவு அழகா வரும், அது போன்று லேசான முறையிலே நம்முடைய ரூஹை அல்லாஹ் தாலா கைப்பற்ற வேண்டும். சக்கராத்துடைய நேரம் அல்லாஹ் நமக்கு சாதகமாக ஆக்கி வைக்க வேண்டும். அல்லாஹ் தாலா நமக்கு உதவ வேண்டும் என்று துவா செய்து கொண்டு மௌத்துடைய சிந்தனையை நீங்கள் இந்த ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துல உங்களுக்கு நான் கொடுத்த சிந்தனையை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கொண்டு சென்று உங்களுடைய அமல்களை சரியாக்கி கொண்டு இறைவனுடைய பொருத்தத்தை அடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அல்லாஹ் நமக்கு நசீப் தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.